2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேஷண்ட்டு ஹை சுகரில் வந்தார். சர்க்கரை அதிகமாக இருக்குன்னு சொல்லி மாத்திரை மருந்து எழுதி வாங்கிட்டார். அதுக்கப்புறம் ஒரு தடவை வந்தார், சர்க்கரை நல்லா கண்ட்ரோல் ஆகிடுச்சு, சந்தோஷமாகிடுச்சு அவருக்கு. அதுக்கப்புறம் அந்த சந்தோஷத்துலேயே அந்த மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டு நேராக டெல்லி போயிட்டார். போயிட்டு 2 வருஷம் கழித்து இன்றைக்கி தான் வந்தார். எனக்கு அடையாளமே தெரில. அந்த அளவுக்கு உடம்பு வெயிட்டு ஒரு 15 கிலோ மேலே ஏறி போச்சு. ஏறி போய் நடக்க முடியாமல் வந்தார். ஸோ அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, சுகர் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்லி ஒரே மாத்திரையை நான் எழுதி கொடுத்த மாத்திரையை அங்கே டெல்லியில் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு டாக்டர் யாரையும் கன்சல்ட் பண்ணல. நேராக அப்புறம் வந்து 2 வருஷம் கழிச்சு தான் வர்றாரு என்கிட்ட. இந்த மாதிரி நிறைய பேஷண்ட்ஸு டாக்டரையும் பிடிச்சி மாத்திரையும் பிடிச்சிச்சின்னா அவங்க பாட்டுக்கு அதே மாத்திரையை டெஸ்ட் பண்ணாமல் வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்க. அந்த மாத்திரையோட சில டைமில், எல்லாருக்கும் நான் சொல்ல, சில மாத்திரைகள்னால சில சைடு எஃபெக்ட் வரும். அதனால தான் டாக்டருங்க அட்லீஸ்ட் மினிமம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது, 2 மாதத்துக்கு ஒரு தடவையாவது சர்க்கரை பேஷண்ட்டு, சர்க்கரை நோயாளிகள், சர்க்கரை டாக்டர் வர சொல்லுவாங்க. அதனால் எந்த மாத்திரையை சர்க்கரை மாத்திரையை சாப்பிட்டாலும் நீங்கள் அப்பப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது 2 மாதத்துக்கு ஒரு தடவை போய் உங்கள் டாக்டரை பார்த்து கொள்வது நல்லது. சர்க்கரையும் செக் பண்ணிங்க, மற்ற ஏதாவது பிரச்சனை வருதான்னு பார்த்துக்கிறது நல்லதுங்க.